மாவட்ட செயலாளர்கள்ட்ட இருந்து நியூஸ் வாங்கி தான் நான் சொல்றேன் பொய்யே கிடையாது மார்ச் மாதம் தமிழ்நாடு முழுக்க அவன் சுற்றுப்பயணம் மேற்கொள்றான் நல்லா கவனிச்சுக்க மார்ச் ரெண்டுல இருந்து மார்ச் எட்டுக்குள்ள சரியா மார்ச் ரெண்டு இல்லைன்னா மார்ச் எட்டாம் தேதி ஓகேவா இந்த பீரியட் ஆஃப் டைம் குள்ள தான் அதாவது மார்ச் பிப்டீன் குள்ள அவன் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் விஜய் வந்து பண்றான் என்ன இன்னைக்கு ஒரு மளிகை கடையில ஒரு முட்டையோட விலை ஆறு ரூபான்னு நினைக்கிறேன் ஆறு ரூபாயே ஆறே முக்கிய ஆறு ஐம்பது காசு நினைக்கிறேன் நீ ஒன்றும் பண்ணாத என்ன மொத்தமாக கூட்டு முடிச்சா எல்லாரும் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று ரெடி பண்ணி அதில் எல்லாத்தையும் பணத்தை போட்டு ஆ ஒரு பல லட்ச ரூபாய்க்கு முட்டையை வாங்கிடும் என்ன குருலே இது நம்மளால முடிஞ்ச ஒரு சின்னதா ஒரு சேவை என்ன நாமக்கல் மாவட்டத்துல இந்த ரேட்டுக்கு எடுத்துருவோம் ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்துட்டு நாமக்கல் மாவட்டத்துல முட்டை ரொம்ப ஃபேமஸ் என்ன நமக்கு தெரிஞ்ச பையன் இருக்கிறாங்க பண்ண இருக்கு என்ன அழுவி போன முட்டைனா அது ஒரு ரேஞ்சு ஏழு ரூபா வருது அதெல்லாம் ஒன்னா ரூபா தான் வரும் என்ன சொல்றேன் ஒரு லாரியில மொத்தமா வந்து இறக்குற மாதிரி வச்சிடறேன் அப்படியே நாமக்கல் மாவட்டத்துல எப்பா நான் ஒரு பத்து ஏடே எடுத்துக்கிறேன் எப்பா நான் ஒரு பத்து ஏடே எடுத்துக்கிறேன் எல்லாரும் வாங்கி வச்சிங்க வரும் பீஸ் அழகா வரும் வண்டி மேல வந்து பாதி பாதி பாடி தெரியற மாதிரி வரும் என்ன சும்மா விடுற விடுற சொரு சரு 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 சருன்னு இறங்கணும் மண்டையில வந்து